வாழ்க வளமுடன். இந்த நாள் இனி நலக மலரட்டும். இது உங்கள் Nivi. உலகமே இப்போ நியூசிலாந்து பார்லிமெண்ட்ல நடந்த மௌரி எம்பியோட கோப நடனத்தை பற்றி தான், அதாவது மௌரி ஹக்கா பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. வாங்க நம்ம மௌரிஸ் யாருன்னு பார்க்கலாம். மௌரிஸ் தாங்க நியூசிலாண்டோட பழங்குடியினர்கள். அவங்க பாலினேஷிய இனத்தை சேர்ந்தவங்க. அவங்களோட கலாச்சாரமும் நம்ம இந்தியர் கலாச்சாரமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கும், ஒரு சில விஷயங்களை தவிர. எனக்கு நியூசிலாந்தில் இருக்க மௌரி ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்ன விஷயங்களை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், வாங்க தெரிஞ்சுக்கலாம். 6 மணிக்கு மேலே இருட்டினதுக்கு அப்புறமா நகம் கட் பண்ணவே மாட்டாங்களாம். மாலை நேரத்தில் இருட்டினதுக்கு அப்புறமா முடி கூட வெட்ட மாட்டாங்களாம். நின்றுன்னு சாப்பிட மாட்டாங்க, உட்காந்து மட்டும் தான் சாப்பிடுவாங்க. தலைக்கு மேலே உணவை கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க கல்ச்சரில் மனிதனோட உடல்லே தலை தான் ரொம்ப பவர்ஃபுல்லானதான், அதில் இருக்க முடி எல்லா எனர்ஜியும் இருக்குன்னு சொல்லி மொட்டையே அடிக்க மாட்டாங்களாம். இந்த விஷயத்த மட்டும் கேட்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது எனக்கு. அவங்களோட முன்னோர்கள் எதிரிகளுக்கு எப்படி தண்டனை கொடுத்தாங்கன்னா, அந்த எதிரிகளை கொன்னுட்டு அவங்களோட உடம்ப சாப்பிட்ருவாங்களாம். எல்லாரையும் சாப்பிட மாட்டாங்களாம், எதிரிகளை மட்டும் சாப்பிடுவாங்களாம். அது அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா.
E kui, e kui, ka tīmata taku aha aue. E ko, e ko, he aha te kai e hia nei rawa koe. Kui hei ngā tangata, aue. Ka pai.